அனைவருக்கும் வணக்கம். இலங்கை இந்திய மீனவர் நெருக்கடி பன்னெடுங்காலமாக தீர்வின்றி தொடர்கின்றது. இதற்கான உரிய பொறிமுறை உருவாக்கப்படாமையினால் இரண்டு நாடுகளை சேர்ந்த மீனவர்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மீனவர் நெருக்கடி நாளாந்தம் உக்கிரமடைந்து வருகின்றது. இது தொடர்பிலான தகவல்களை விரிவாக ஆராயலாம். வேலை நிறுத்த போராட்டத்தை திரும்ப பெற்று ராமேஸ்வர மீனவர்கள் 8 நாட்களுக்கு பிறகு நேற்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மலைச்சாமி என்ற ராமேஸ்வர மீனவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இலங்கை கடற்படையை கண்டித்தும் மீனவரின் உடலை மீட்டுத்தர கோரியும் ராமேஸ்வர மீனவர்கள் கடந்த 2ஆம் திகதி முதல் கால வரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ராமேஸ்வர மீனவர்கள் 8 நாட்களுக்கு பிறகு நேற்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இதேவேளை வேதாரண்யம் அருகே கடற்பகுதியில் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இது தொடர்பில் வேதாரண்யம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆறுகாட்டுத்துறையை சேர்ந்த மீனவர்கள் நேற்று மாலை ஃபைபர் படகு மூலம் மீன்பிடிக்க சென்றதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் 4 படகுகளில் சென்ற கடற்கொள்ளையர்கள் குறித்த மீனவர்களை தாக்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலில் 4 காயமடைந்துள்ளதுடன் 4 வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கடலோர காவல்படை இது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரியவிடம் நாம் வினவினோம். இலங்கை கடற்பரப்பில் நடைபெறாத சந்தர்ப்பம் என்பதால் இது வெறுமனே சோடிக்கப்பட்ட செய்தி எனவும் இலங்கையை சார்ந்த எவ்வித கடற்கொள்ளையர்களும் கடற்பரப்பில் இல்லை எனவும் அவர் எமக்கு தெரிவித்தார். இதனிடையே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். குறித்த கடிதத்தில் ராமநாதபுரத்தை சேர்ந்த 35 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட சம்பவம் கவலை அளிப்பதாகவும் 4 மோட்டார் பொருத்தப்பட்ட நாட்டு படகுகளில் மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவங்கள் ஆழ்ந்த வேதனை அளிப்பதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் 2 மீனவர்கள் உயிரிழந்த நிலையில் மீனவர் பிரச்சினை தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சரை தமிழ்நாட்டிலிருந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர்கள் சந்தித்ததை நினைவு கூர்ந்த முதலமைச்சர் அதற்கு பின்னரும் குறிப்பிடத்தக்க நிவாரணமோ தீர்வோ கிடைக்கவில்லை எனவும் குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. எண்ணிலடங்காத விலை மதிப்பற்ற வளங்கள் நிறைந்த சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களால் எமது பெறுமதியான கடல் வளத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக அறிக்கையிட்டு வருகின்றோம். இந்த விடயம் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இரண்டு நாடுகளுக்கிடையில் முடிவின்றி தொடரும் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு விஞ்ஞான பூர்வமான ஒரு ஆய்வொன்றை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார்.
ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு ஆய்வொன்றை செய்வதற்கு ரெண்டு நாடுகளிலும் இருக்கக்கூடிய கடல் தொழில் சார்ந்த விஞ்ஞானிகளை உள்வாங்கி அவர்களையும் இதில் கலந்து கொண்டு அவர்களுடைய ஆய்வு கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது நான் நினைக்கின்றேன் விரைவில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று நம்புகின்றேன்.
வாரம் தொடர்பிலான மற்றொரு தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். வணக்கம்.